தமிழனாக பிறந்து தமிழனாக வளர்ந்து தமிழுக்கு நாம் என்ன தொண்டு செஞ்சுருக்கோன்னு யாராவது நம்மளை பார்த்து கேட்டால் நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறவரை பார்த்து யாரும் கேட்க முடியாது. ஏன்னா தமிழுக்கு அவர் அவ்வளோ செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட பதினெட்டு மொழிகளை முழுமையாக கற்றுணர்ந்து தமிழ் தான் சிறந்த மொழி, தமிழ் தான் எல்லா மொழிக்கும் தாய்மொழி அப்படின்னு சொன்னவர் தான் இவர்.
பால் வாங்கிக்கிட்டு ஒருத்தவர் நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அவரை சைக்கிளில் வந்த ஒருத்தவர் இடித்து பாலெல்லாம் கீழே கொட்டிடுது. அப்போ சைக்கிளில் வந்தவர் சொல்கிறாரு, ஐயா என்னை மன்னிச்சிருங்கன்னு. அப்போ பாலை கொட்டினவர் சொல்கிறாரு, மன்னிச்சிருங்கன்றது வந்து உருது சொல், பொறுத்தருள்க அப்படின்னு சொல்லுங்க, அதுதான் வந்து தமிழ் சொல்லுன்னு தமிழ் சொல்லுடைய வேர் வரைக்கும் போனவர் தான் இவர். இலக்கிய செம்மல், இலக்கிய பெட்டகம், தமிழ் மானம் காத்தவர், தனித்தமிழ் ஊற்று, மொழி ஞாயிறு என உலகத்தில் வந்து முதல் முதல்ல தோன்றின மொழி தமிழ் மொழி தான். அதுபோல் திராவிட மொழிக்கு வந்து தாய்மொழி தமிழ் தான் வந்து சொன்னவர். இப்படி இந்த பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரர் தான் ஐயா தேவநேய பாவாணர். அவருக்கு மட்டும் பெருமையான பட்ட பெயர்கள் மட்டும், சிறப்பு பெயர்கள் மட்டும் நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்கள் உண்டு. ஒரு முறை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவரை வந்து சந்திக்க நேர்து. அப்போ எம்ஜிஆர் பார்த்த பிறகு இவர் வந்து வணங்கி எம்ஜிஆர் கிட்ட போறாரு. அப்போ வந்து எம்ஜிஆர் இவர் வணங்குறதுக்கு முன்னாடியே வந்து இவர் கையை பிடிச்சிடுறாரு. பிடிச்சி தமிழுக்கு என்றைக்குமே வந்து நாங்கள் தான் வந்து மரியாதை செய்யணும், தமிழ் வந்து எங்களை வணங்கக்கூடாதுன்னு எம்ஜிஆர் வந்து இவர் வந்து ஒரு பெரிய உயர் உயர உயர இடத்துல வந்து இவரை வச்சிருந்து மரியாதை கொடுத்துருக்காரு. அதுபோல் தமிழ் தேசியத்தின் தந்தையா இவரை போற்று போற்றுறாங்க இன்ன வரைக்கும். இப் இப்பேற்பட்ட பெருமைக்குரிய சொந்தக்காரரான ஐயா தேவநேய பாவாணர் பற்றின வாழ்க்கை வரலாறு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது Thamizhkuyil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். வாங்க இந்த காணொலியை பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது வருஷம் பிப்ரவரி ஏழாம் தேதி, அதாவது இன்றைய தினம் தான் வந்து அவருக்கு வந்து பிறந்த நாள். இன்றைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி ஏழு தான் வந்து அவர் வந்து பிறக்கிறாரு. அது மாதிரி வந்து பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அப்போ தான் வந்து அவர் வந்து இறக்குறாரு. கிட்டத்தட்ட வந்து எழுபத்தி ஒன்பது வயது வரைக்கும் வாழ்ந்திருக்கிறாரு. அவருடைய பிறப்புன்னு பார்த்தாக்கா சங்கரன் கோயில் அருகே உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் தான் வந்து பிறக்கிறாப்புல. தந்தையார் பேர் வந்து ஞானமுத்து தேவேந்திரன், தாயார் வந்து பரிபூரணத்தம்மாள்னு வச்சுங்களேன். இவங்களுடைய தாத்தா, அதாவது அவருடைய தாத்தா வந்து ஒரு பாதிரியார்கிட்ட வந்து வாட்ச்மேனாக வேலை பார்க்குறாரு. தாத்தா பேர் வந்து முத்துச்சாமின்னு வாட்ச்மேனாக வந்து வேலை பார்க்குறாரு. அதனால் வந்து இவங்க வந்து கிறிஸ்தவ மதத்தில் வந்து இருக்கிறாங்க.
இந்த நேரத்தில் வந்து இவருடைய ஆரம்ப கல்வியை வந்து யங் அப்படின்ற ஒரு ஃபாதர் தான் வந்து கொடுக்குறாரு. ஆரம்ப கல்வி முழுவதும் அங்கே படிக்கிறாரு. இந்த நேரத்தில் அஞ்சு வயசு பாவாணருக்கு இருக்கும்போது வந்து தாயும் தந்தையும் வந்து இறக்க நேரிடுது. அப்போ இவ இதோடைய அடுத்த கட்ட உயர்நிலை கல்வியை வந்து எங்கே படிக்கிறதுன்னு அவர் யோசிக்கும் போது அவங்களுடைய உடன் பிறந்த சகோதரியான மூத்த சகோதரி பாக்கியத்தாயின்னு இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவர் வந்து ஆம்பூரில் வந்து ஒரு ஆசிரியராக வேலை பார்க்குறாரு. வடார்காடு மாவட்டத்தில் இருக்கிற ஆம்பூரில் வந்து ஆசிரியராக வேலை பார்க்குறாரு. அதனால் இவருடைய உயர்நிலை பள்ளியை முழுவதும் வந்து அங்கே படித்து உயர்நிலை பள்ளியில் வந்து மாநிலத்திலே வந்து முதலாவதாக மாணவனாக வந்து வராரு. அடுத்தது இவருடைய மேல்நிலை பள்ளி வந்து பாளையங்கோட்டையில் இருக்கிற ஒரு ஆங்கில உயர்நிலை பள்ளியில் சர்ச்சில் வந்து படிக்க ஆரம்பிக்கிறார். அங்கே படித்து வந்து அங்கேயும் வந்து நல்லா தேர்ச்சி பெறாரு. அப்புறம் வந்து இவருக்கு வந்து அந்த ஃபாதரே வந்து இவர் ஆரம்ப கல்வி எங்கே படித்தாரோ அங்கேயே வந்து ஒரு ஆசிரியராக, தமிழ் ஆசிரியராக வந்து இவருக்கு வந்து பணி கொடுக்குறாங்க. அந்த பணியை வந்து செய்ய ஆரம்பிக்கிறார்.
அதுபோல் இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷம் வந்து ஆம்பூருக்கு மறுபடியும் போயிட்டு அங்கே கல்வி பயின்ற அந்த பள்ளிக்கூடத்திலே வந்து ஆசிரியராக வந்து பணியில் சேர்றாரு. அந்த பள்ளி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் வந்து தரம் உயர்த்தப்பட்ட பள்ளியாக வந்து தரம் உயருது. அப்போ வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து உதவி தமிழ் பே பேராசிரியராக வந்து இவர் வந்து பணி செய்ய ஆரம்பிக்கிறார். அப்புறம் அதே வருஷத்துலேயே வந்து தான் இளமையில் படித்த அதே ஆம்பூர் பள்ளிக்கூடத்தில் ம சேர்ந்து வந்து இந்த தமிழ் பணியை வந்து செய்ய ஆரம்பிக்கிறார். சென்னை, மன்னார்குடி, ஆம்பூர், அப்புறம் சென்னையில் இந்த திருவல்லிக்கேணி, தாம்பரம், இந்த இடத்தெல்லாம் வந்து வித்வான் பட்டத்தோடு வந்து உயர்நிலை பள்ளியில் வந்து ஆசிரியராக வந்து இவர் வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். இவர் வந்து ஒரு இடத்துல வேலை செய்யலை, பல இடத்துல வந்து தொடர்ச்சியாக வேலை செய்கிறாரு. அந்த காலத்தில் மதுரை தமிழ்ச்சங்கம் வந்து ஒரு தமிழ் அறிஞர்களை வந்து உருவாக்குறதுக்கு வந்து ஒரு தேர்வு, பண்டிதர் தேர்வுன்னு ஒன்று மதுரை தமிழ்ச்சங்கம் வைக்கும்னு வச்சிங்களேன். அந்த மதுரை தமிழ்ச்சங்கம் வைக்கிற தேர்வு வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அதாவது வந்து எல்லா விஷயமும் வந்து கற்றறிந்த ஓர் தமிழ் அறிஞரால் தான் அந்த தேர்வு எழுதி வெற்றி பெற முடியும்னு வச்சிங்களேன். அந்த தேர்வு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் வந்து நடந்ததில் வந்து அந்த பண்டிதர் தேர்வில் வெற்றி பெற்ற ஒரே நபர் வந்து நம்ம ஐயா தான். அது மாதிரி வந்து நம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து திருநெல்வேலியில் வந்து தென்னிந்திய தமிழ்ச்சங்கம் நடத்திய தனித்தமிழ் புலவர் தேர்வுன்னு ஒன்று, அதுலேயும் வந்து இவர் ஒருத்தவர் தான் வந்து வெற்றி பெறுறாரு. இப்படி தன்னுடைய மொழி, மொழி ஆளுமை இதை வச் இதை அவர் போற்றி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நிரூபிச்சிருக்கிறார். அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷத்தில் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து இவர் பொறுப்புக்கு வர்றார். திராவிட ஆய்வாளர் ஆராய்ச்சி துறைக்கு வந்து ஆய்வாளராக வந்து இவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து பணியில் சேர்றாரு. அப்போ தான் இவருடைய
நூல்கள் வந்து நிறையா வந்து வெளிவர ஆரம்பிக்குது. குறிப்பாக வந்து தமிழர்கள் வந்து திராவிடர்கள் கிடையாது அப்படின்றத வந்து இவர் ஆணித்தனமாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுபோல் வந்து திராவிடம்ன்ற சொல்லே வந்து இவர் வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறார். திராவிடம்ன்றதே வந்து சொல்ல மாட்டார். திரவிடம் திரவிடம் தான் வந்து சொல்ல சொல்லுவார். அதாவது வந்து தமிழர்கள் வந்து தமிழ்நாடு, தனி தமிழ்நாடு வேணும் அப்படின்றத வந்து இவர் வந்து ஆரம்பத்துலேருந்து வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. குறிப்பாக சொல்லணும்னா திராவிடத்தோடு வந்து தமிழ் வந்து இணைஞ்சா அழுகிய கனி கூட வந்து ஒரு நல்ல கனி வந்து சேர்ந்து கெட்டு போயிடும் அப்படின்றத வந்து இவர் வந்து குறிப்பாக வந்து வலியுறுத்தி இருக்கிறார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதினவர் வந்து முதல்ல முதல்ல வந்து கிறித்தவ கீர்த்தனைகள்ன்ற மதம் சார்ந்த அந்த நூலை தான் வந்து எழுதியிருக்கிறாரு. அது மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து மருத நில பண்ணுறது ஒரு நூல் வந்து இவருடைய குடி சார்ந்த நூலாக இருந்துச்சு. அதை வந்து இருட்டடிப்பு செய்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இவர் வந்து தமிழர் வரலாறு, தமிழ்நாட்டு விளையாட்டு, முதல் தாய்மொழி என பல நூல்களை, அதாவது வந்து தமிழ் சார்ந்த நூல்கள், தமிழ் தாய்க்கு வந்து பெருமை சேர்க்கிற நூல்களாக எழுதும்போது தான் வந்து உலகமே வந்து வியக்க ஆரம்பிச்சுது. மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது வருஷம் அஞ்சாம் உலகத்தமிழ் மாநாடுல வந்து இவர் வந்து மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபுன்ற தலைப்பில் வந்து கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் உரையாற்றியிருக்கிறாரு. அந்த உரை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இப்போ கூட அது வந்து யூடியூப்பில் கூட இருக்குது, நீங்கள் கூட போய் பார்க்கலாம். பதினாறு பட்டம், நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்ன்ட்டு இப்படி தமிழ் தமிழ்னு வாழ்ந்தவர் வந்து தமிழில் வழிபாடு கோயிலில் வந்து செய்யணும்னு கூட வந்து முழங்கியிருக்கிறாரு. அதுபோல் தமிழன் வந்து இன்னும் ஒரு தமிழன் காலில் விழுறது வந்து ஒரு அவமானமாக கருதியிருக்கிறாரு. அதாவது வந்து மாந்தன் இன்னொரு மாந்தன் காலில் விழுவதை தன்மான கேடு அப்படின்ட்டு வந்து இவர் சொல்லியிருக்கிறார். எவருக்கும் தலை வணங்காமல் வந்து தமிழன் வந்து வாழணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாரு. எவருக்கும் தலை வணங்காத தனித்தமிழ் அரிமா என்ற பட்டத்துக்கு சொந்தக்காரர் நமது ஐயா பாவாணர் அவர்கள். அவரது பிறந்த நாளில் இந்த ஒரு காணொலியை வந்து நாம் தயார் செய்து வெளியிடுவது வந்து மிக மிக மகிழ்ச்சி கொள்கிறோம். அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு நன்றி, வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன்.